வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் ஸ்பீடாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வினேஷ் போகத் இருக்காங்களே, மல்யுத்த வீராங்கனை, இப்போ கூட ஒலிம்பிக்கில் ஃபைனலில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? அந்த வினேஷ் போகத் இப்போ காங்கிரஸில் சேர்ந்துட்டாங்க. நடக்கக்கூடிய ஹரியானா தேர்தலில் அவங்க காங்கிரஸ் சார்பாக போட்டிடுறாங்க அப்படிங்கிறதையும் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். வினேஷ் போகத் காங்கிரஸில் சேர்ந்த பிறகு அவங்க ஒரு சேனலுக்கு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் வந்து செய்யப்பட்டவுடன் பிரதமர் modi அவர்கள் எனக்கு வந்து ஃபோன் மூலமாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ண முயற்சி வந்து பண்ணார். ஆனால் நான் அந்த ஃபோனை வந்து எடுத்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகத் குறிப்பிட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு பிரைம் மினிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி பேச வந்து முயற்சி பண்ணார், நான் அந்த ஃபோனை கூட எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகத் பேசியிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா? செப்டம்பர் 18ஆம் தேதி வேற ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்த வினேஷ் போகத், ஒலிம்பிக் தகுதி போட்டியில் ஃபைனலில் நான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கேன், இந்தியாவுடைய மகள் நான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கேன், அந்த நேரத்தில் கூட பிரைம் மினிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி செய்யவே இல்லை, எனக்கு ஃபோன் கூட வந்து பண்ணல அவர் அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகத் செப்டம்பர் 18 ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. இப்போ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் ஃபோன் பண்ணார், நான் அந்த ஃபோனை எடுத்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உருட்டியிருக்காங்க. இப்போ பாஜக வினேஷ் போகத்துடைய இந்த இரண்டு விதமான உருட்டல்களை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. வினேஷ் போகத்துக்கு இந்தி கூட்டணி பயங்கரமாக முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்க காங்கிரஸ்ல சேர்றதுக்கு முன்பாக இருந்தே முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா பிரிட்ஜ் பூஷன் சரண் சிங் இருக்கார்ல, பாஜகவுடைய எம்பி, அந்த பாஜக எம்பிக்கு எதிராக அவங்க போராட்டம்லாம் நடத்தினாங்க. ஸோ இதற்கு இந்தி கூட்டணி அப்பையிலிருந்தே வினேஷ் போகத்துக்கு முட்டு கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன முட்டு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இந்தி கூட்டணி பயங்கர காண்டு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரான் இஸ்ரேல் இடையேயான அந்த மோதல் இருக்குல்ல, ஈரானு இஸ்ரேலை வந்து தாக்கிட்டாங்கங்க. இஸ்ரேல் சும்மா விடுவாங்களா? தொட்டவங்களை இஸ்ரேல் சும்மா விடவே மாட்டாங்க. ஈரான் தாக்கின உடனேயே ஈரானுடைய சுப்ரீம் லீடர் வந்து ஏதோ ஒரு பள்ளத்தாக்கா போய் பதுங்கிட்டாரு. ரொம்ப ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி போய் தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, யூகே போன்ற நாடுகள் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அலர்ட் கொடுத்துருக்காங்க? யாருமே நம்ம நாட்டவர்கள் யாருமே ஈரானுக்கு போக வேண்டாம், ஈரான்ல இருக்கக்கூடிய நம்ம நாட்டவர்கள் உடனடியாக ஈரானை விட்டு வந்து வெளியேறுங்க. அது மட்டும் இல்லை, சும்மா பயணம் மேற்கொள்கிறோம், சும்மா டூருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எந்த டூரும் ஈரான் பக்கம் வச்சுக்காதீங்க அப்படின்னு ஜெர்மனியும் அலர்ட் பண்ணியிருக்காங்க, யூகேவும் அலர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, நாங்கள் அலர்ட் பண்ணிட்டோம், உள்ளே போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனி, யூகே இப்போ அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன சொல்ல வராங்க? இருக்கு சம்பவம் இருக்கு, இஸ்ரேல் ஒரு பெரிய அட்டாக்கை வந்து ஈரான் மீது நடத்த போகுது அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால அந்தந்த நாடுகளை சேர்ந்த மக்களை எச்சரிச்சுட்டு இருக்காங்க, ஈரான் பக்கத்து போய் மாட்டிக்காதீங்க வசமா அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லெபனான் இருக்கு பார்த்தீங்களா? லெபனான் வந்து இப்போ என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, என்ன இஸ்ரேல் இந்த அடி அடிச்சுக்கிருக்காங்க எங்களை போட்டு, 46 பேர் வந்து 24 மணி நேரத்தில் வந்து இறந்து போயிருக்காங்க இஸ்ரேலுடைய தாக்குதலில். 85 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க 24 மணி நேரத்தில். கடந்த 2 வாரங்களில் 1000க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலுடைய தாக்குதலில் அப்படின்னு லெபனான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. லெபனான் இப்படி கதறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் சிரியா இருக்காங்கல்ல, சிரியா மீதும் இப்போ வந்து இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. டமாஸ்கர் அப்படிங்கிற நகரில் 3 பேர் இஸ்ரேலுடைய ஸ்ட்ரைக்கில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். சும்மாவே இஸ்ரேல் வந்து பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினாங்களே, அதிலிருந்து அந்த ஹமாஸுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ எல்லாத்துக்கு மீதும் அட்டாக் வந்து செய்யப்படுது. இப்போ ஈரான் சும்மா இருக்காம இஸ்ரேல் மீது தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்புக்கிட்ட இருந்து அடி பலமாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பிரைம் மினிஸ்டர் modi இருக்காரு பார்த்தீங்களா? பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இந்த ஒரு பரபரப்பான சூழல்ல இஸ்ரேலுக்கு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக வாழ்த்து தெரியுமா? யூதர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் ரோஸ் ஹசானா அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் யூதர்கள் வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணுவாங்க. அதற்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் வாழ்த்து தெரிவித்த உடனே இஸ்ரேல் அபிஷியலாக என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியா மற்றும் இஸ்ரேலுடைய நட்பு இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் ஹார்டின் சிம்பல்லாம் போட்டு இஸ்ரேல் நமக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக் இதை சொன்னேன்ல, இப்போ சொல்ல போகிறதான் கடைசி டாபிக். முதல்வருக்கு கடும் சிக்கல் அப்படிங்கிறது கடைசி டாபிக். சித்தராமையா இருக்கார்ல, கர்நாடகாவுடைய முதலமைச்சர், அவருடைய ஒரு வீடியோ வந்து வெளிவந்திருக்கு. அக்டோபர் 2 நேற்று காந்தி ஜெயந்தி அன்னைக்கு தேசிய கொடியை வந்து ஏற்றிட்டு நின்றுக்கு இருந்திருக்காரு. அவருடைய ஷூ இருக்கு பார்த்தீங்களா, ஷூ லேஸ் வந்து கலண்டுருச்சு. அப்போ காங்கிரஸுடைய தொண்டர் ஒருத்தர் சித்தராமையாவுடைய கால் ஷூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த லேஸை வந்து கட்டி விட்டுருக்காரு அப்படிங்கிற ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. கட்டி விட்டது பிரச்சனை இல்லை, கட்டி விட்டதே பிரச்சனை தான். ஏன் நம்மளுடைய கால் ஷூ வந்து கலண்டுருச்சு அப்படின்னா நம்மளே வந்து கட்டிக்கலாம். தொண்டரை வந்து கட்டி விடுறாரு, அதை வேண்டாம்னு சொல்லியிருக்கணும், சொல்லலை. இதில் இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா, அந்த ஷூ லேஸை வந்து கட்டிவிட்ட தொண்டருடைய கையில் வந்து தேசிய கொடி இருந்திருக்கு. தேசிய கொடியை வச்சுக்கிட்டு ஷூ லேஸை சித்தராமையாவுடைய ஷூ லேஸை வந்து கட்டி விட்டுருக்காரு. இதுக்கு பாஜக கடும் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஷூ லேஸை கட்டி விட்டதே சுயமரியாதை இல்லாத ஒரு விஷயம். தேசிய கொடியை கையில வச்சுட்டு இதை வந்து பண்ணியிருக்காங்க, அதற்கு சித்தராமையா அனுமதி கொடுத்திருக்காரு, என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்கு வைக்க முதல்வருக்கு கடும் சிக்கலை வந்து இது வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.